அன்னை கூறினள் புன்னையது சிறப்பை என்ற பாடலில் அந்த புன்னை மரத்தை தன்னுடைய சகோதரியாக பார்த்த ஒரு உணர்வு இந்த சங்க இலக்கியம் பதிவு செய்திருக்கின்றது. அந்த வகையில் நம்மளுடைய மனித இனம் ஓரறிவு உயிரில் இருந்து ஆறறிவு உயிர் வரைக்கும் நேசித்த பாங்கினை நாம் உணரலாம். இது எதை காட்டுகின்றது என்றால் ஒரு மக்கள் தொகுதியினுடைய விழுமிய நாகரிகத்தை இந்த பாடல் புலப்படுத்துகின்றது. புறப்பாடல்களுடைய பொதுமை தன்மைக்கு ஒரு சில சான்றுகளை சொல்லுகின்றேன். புறப்பாடல்களின் அடிக்குறிப்பிலேதான் தற்குறிப்பு தற்சார்பு யாவும் வெளிப்பட புலப்படுத்தப்படுகின்றன. ஆனால் பாடலில் பார்த்தீர்களானால் அவ்வாறு சுட்டப்பட மாட்டாது. பாடலுள் வருபவை அனைவராலும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பொதுமன உணர்வுகளாகவே பெரிதும் காணப்படுகின்றன. நிறைய சான்றுகளை புறநானூறு நிறைய செய்திகளை பொதுமை பண்புகளாக சுட்டுகின்றன. ஒரு சில சான்றுகளை இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்ற பாடல் நாட்டை ஆளுகின்ற குடியாட்சியினருக்கு யாருக்கு வேண்டுமானாலும் பொருந்தி வருகின்ற தன்மையில் பதிவு செய்திருக்கிறார்கள். யாதும் ஊரே இந்த பாடல் உங்களுக்கு தெரியும். அடுத்தது நீரின்றி அமையா யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. மிக அருமையாக இன்றைக்கு கலைஞர் அவர்கள் ஒருபடி அரிசி திட்டம் கொண்டு வந்திருக்கிறார். இதை உண்டி மணிமேகலையும் பதிவு செய்கின்றது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உழமும் உயிரும் படைத்திஷ்டம். அதாவது உருவசியும் ஓவாப்பினியும் சிறுவகையும் சேராது இயல்வது நாடு என்று சொல்வார்கள். ஒரு நாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் மிக அருமையாக வலியுறுத்துகின்றார். அதாவது பிணி இல்லாமல் இருக்க வேண்டும், பசி இல்லாமல் இருக்க வேண்டும். இதை சங்க இலக்கியம் இவ்வாறு சொல்லுகின்றது. அடுத்தது ஒருவனை ஒருவன் நடுதலும் தொலைதலும் புதுவதன்றி உலகத்து இயற்கை. இது உலகத்து இயற்கை என்பதை காட்டுகின்றது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் அல்லவா, நம்ம ராணுவத்திற்காக செலவிடுகின்ற செலவு எவ்வளவு, அது இது வந்து அன்றைக்கே பதிவு செய்கிற ஒருவனை ஒருவன் நடுதலும் தொலைதலும் புதுவதன்றி உலகத்து இயற்கை. எத்திசை செல்லினும் அத்திசை சோரே வாழ்தல் வேண்டின் பொய்கூறேன் மெய்கூறுவல். அது மிக முக்கியமாக சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வெளிப்படும் தோற்றம். அதாவது பொருளையும் இன்பத்தையும் ஒருவன் எவ்வாறு அடைய வேண்டும் என்றால் அறத்தின் பார்ப்பட்டதாக இருக்க வேண்டும். தொல்காப்பியர் சொல்வார், இன்பமும் பொருளும் அறனும் என்றாங்கு அன்போடு புணர்ந்த ஐந்து என்ன சொல்வார். அறம்பொருள் இன்பம் வீடு அடைதல் நூற்பயனை என்று இருந்தாலும் தொல்காப்பியர் சொல்லுகின்ற பொழுது இன்பமும் பொருளும் அறனும் என்றாங்கு அன்போடு புணர்ந்த ஐந்திணை என்று சொல்வார். இது எதை காட்டுகிறது என்றால் தமிழர்கள் இன்பத்தையும் அறத்தையும் பொருளையும் அறத்தின் வழியாக தான் ஈட்ட வேண்டும். அறத்திற்கு மாறாக ஈட்டினால் அதற்குரிய துன்பத்தை அடைந்தே தீர்வோம் என்பதை தான் அதை வெளிப்படுத்துகின்றது. இந்த புறப்பாடல்கள் அன்று மட்டுமல்ல இன்று வரைக்கும் என்றும் நிலைத்த உண்மைகளாக வாழ்வியல் உலக பொதுத்தன்மை உடையதாக திகழ்கின்றது என்பதை அறிய முடிகின்றது.
இந்த கருத்துகள் எதற்காகவென்றால் உலகத்தை நன்னெறிப்படுத்தவும் நல்வழிப்படுத்தவும் உலக வாழ்விற்கு பயனுறும் வண்ணம் எச்சமுதாயத்திற்கும் எல்லா மக்களுக்கும் உரியனவாய் கருதப்படும் பொது உண்மைகள் தான் நிலைத்த உண்மைகள் எனப்படும். இந்த வகையில் அன்பு, மானம், ஈகை, நட்பு, அறம், வாய்மை, செய்நின்றெறிதல் இப்படி பல்வேறு பண்புகளை பொதுத்தன்மைகளாக பல பாடல்கள் பதிவு செய்திருக்கின்றது. அடுத்ததாக ஒரு மிக அருமையான பாடல், உலக வாழ்க்கையினுடைய இயல்பு என்ன? ஓரில் நெய்தல் கரங்க ஓயில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப என்று சொல்லுகின்ற பொழுது இன்னாத அம்மை உலகம் இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்திர என்று சொல்லுகின்ற புறப்பாடலில் இந்த உலக வாழ்வினுடைய இயல்பினை எடுத்துக்காட்டி மக்கள் தாம் வாழுகின்ற காலத்தில் நன்மை தரும் செயல்களை செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைக்க காணலாம். அடுத்தது பிறர் நலம் பேணுகின்ற மக்கள் பண்பை தமக்கென முயலா நோன்தால் பிறருக்கென முயலினர் உண்மையான என்று தனக்கென வாழாமல் அனைவருக்காகவும் வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கு நிலம் புடை பெறுவதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல்லை அறம்பாடிற்றே ஆயில கனவ. அடுத்தது மிக முக்கியமான ஒரு அறம், போர் அறம். இன்றைக்கு நாம் முன்னேறிய சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் பண்டை தமிழன் ஆவும் ஆணியர் பார்ப்பனம் மாக்களும் என்ற மிக அருமையான புறப்பாடலில் எவ்வளவு மிக அருமையாக போர் அறத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆத்தந்து ஓமல் என்று ஒரு துறை இருக்கின்றது. ஆக்களை கவர்ந்து வருகின்ற போது கூட அந்த ஆக்களை கூட துன்பப்படாமல் அதற்கு உணவு ஊட்டி தண்ணீர் ஊட்டி அழைத்து வந்த தமிழன் இன்றைக்கு இருக்கக்கூடிய போர் அறம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உயர்ந்த போர் அறத்தை எல்லாம் உலக பொது உண்மைகளாக அன்றைக்கு தமிழன் காட்டியிருக்கின்றான். அடுத்தது வாழ்வியல் உண்மைகளாக மிக அருமையாக மனைவியுடைய மாண்பு, மக்கட் செல்வம், கல்வியினுடைய சிறப்பு இவையெல்லாம் உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். அந்த வகையில் படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் அந்த கல்வியினுடைய சிறப்பு, குழந்தை பெற்றினுடைய சிறப்பை எல்லாம் சொல்லுகின்றார். மிக முக்கியமாக எது வாழ்க்கை என்பதை கலித்தொகை அருமையாக பதிவு செய்திருக்கிறது. நாமெல்லாம் இன்றைக்கு பொன்னை கொடுத்து பொருளை கொடுத்து பதவியை இந்த மாதிரியான திருமண வாழ்க்கையை கலித்தொகை ஆசிரியர் சொல்லுகின்றான். பாலைக்களியில் பெருங்கடுகோ ஒன்றன் கூறாடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை, இரண்டு மனமிணைந்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை மிக அருமையாக சொல்லியிருக்கின்றது. அடுத்ததாக ஒரு திருமணமான பெண்ணினுடைய வாழ்க்கையை சொல்லுகின்ற பொழுது கலித்தொகையினுடைய 9வது பாலைக்களி பல ஒரு நறுஞ்சானம் படுப்பவருக்கல்லதே மலையிலே பிறப்பினும் மலைக்கவைதாம் என் செய்யும் என்று சொல்லுகின்ற அந்த பாடலில் மிக அருமையாக ஒரு பெண்ணினுடைய வாழ்வியல் செய்தியை காட்டுகின்றது. இவையெல்லாம் பொதுத்தன்மைகளாக நாம் சுட்டத்தக்கவை. அடுத்ததாக காரணக்காரிய இயைபு. சங்க இலக்கியங்களில் ஒவ்வொரு கவிதையின் பாடுபொருளும் காரணக்காரிய இயைபோடு தொடக்கம் முதல் முடிவு வரை சொல்லப்பட்டுள்ளது. கவிதையினுடைய பாடுபொருள் மிகை உணர்வு, கற்பனை, உவமை அமைப்பு என்ற மூன்று நிலைகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பத்துப்பாட்டில் நெடுநல் வாடை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, ஆற்றுப்படை நூல்கள், பதிற்று பத்து, புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, ஐங்குறு போன்ற நூல்களுக்கு பெயர் வைத்த முறையில் காரணக்காரிய இயைபு புலனாகிறது. கபிலருடைய குறிஞ்சிப்பாட்டு அறத்தோடு நிற்றல் துறையில் அமைந்த பாட்டில் செயல் ஒருமை, இட ஒருமை, கால ஒருமை என்ற மூன்று உரிமைகள், யூனிட்னு சொல்வாங்க. அந்த மூன்று உரிமைகளும் ஒருங்கே சிறப்பாக அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது இயற்கை வர்ணனையும் பாடற் பெயரும். அதாவது பதிற்று பத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பாடலுக்கு பெயர் வைத்த முறையை பார்த்து மிக அருமையாக அதை செய்திருக்கின்றார். அந்த இயற்கையை பாடுகின்ற பொழுது பறவைகள், விலங்குகள், ஐம்பூதங்கள் ஐயா அவர் சொன்னார் உள்ளுரை இறைச்சியாக அமைத்து, இன்றைக்கு படிமம் குறியீடு என்று சொல்கிறார்கள், அது சங்க புலவர்கள் உள்ளுரை இறைச்சியாக அமைத்து பாடியிருக்கிறார்கள். அந்த வகையில் பதிற்றுப்பத்தில் அமைந்துள்ள பாடல் பெயர்களை பார்த்தீர்களானால் பெரும்பாலும் இயற்கை பொருள்களை அமைத்திருப்பார்கள். பூத்த நெய்தல், நிறைய வெள்ளம், வளனறு பைதிரம், ததைந்த காஞ்சி போன்ற 27 பாடல் தலைப்புகள் இயற்கை காட்சிகளின் விளக்கமாக அமைந்திருக்கின்றன. ஐங்குறு நூற்றில் வருகின்ற இளவேநீர் பத்து, இடைச்சுரப்பத்து, பருவம் கண்டு கிளத்தி உரைத்த பத்து போன்ற பத்துகள் இயற்கை பருவங்களை விளக்கும் வண்ணமாக அமைந்துள்ளன. இயற்கையை விளக்க பல உவமைகள் துணை புரிவதை இதை காண முடிகின்றது. அந்த வகையில் செம்மொழி இலக்கியங்கள் உலக பொதுமையுடைய இலக்கியங்களாக, நிலைத்த வாழ்வியல் உண்மைகளை சொல்லக்கூடியதாக, எக்காலத்திற்கும் பொருந்தி வருகின்ற உண்மைகளை கூறத்தக்க வகையில் மானுட சமுதாயம் அனைத்திற்கும் பொருந்தி வரக்கூடிய பொதுமை தன்மைகளை சுட்டுகின்ற இலக்கியங்களாக விளங்கி வருகின்றது. நான் சுருக்கமாக இங்கே கருத்துக்களை எடுத்துரைத்தேன். இதை பற்றி ஒரு விரிவான நூலே எழுதலாம். செம்மொழி இலக்கியங்கள் உலக பொதுமை என்பது ஒரு நூலாக எழுதத்தகுந்த வகையில் செய்திகள் காண கிடைக்கின்றன. திருக்குறளே ஒரு உலக பொதுமை இலக்கியம்தான். அந்த வகையில் வாய்ப்பு தந்த அரங்கில் உள்ள அமர்வு தலைவருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலத்திற்கும் நாம் வாழ்கிற காலத்திற்கும் இடையே நெடிய இடைவெளி இருக்கிறது. தொலைதூரத்திலிருந்து ஒரு பொருளை பார்ப்பது போல நமக்கு ஒவ்வொரு நூலும் காட்சியளிக்கிறது. இடையில் ஒரு ஆடி போல் இருந்து அந்த ஆசிரியர்களுடைய கருத்துக்களை விளக்கி காட்டுகிறவர்களாக உரையாசிரியர்கள் அமைந்திருக்கிறார்கள். ஆடியும் சில நேரத்தில் பிழைபடுவது உண்டல்லவா? அதுபோல உரையாசிரியர்களும் ஒரு சில இடங்களில் சறுக்கி விழுகிற இடமும் உண்டு. உரையாசிரியர்கள் சில சமயம் சறுக்கி விழுந்திருக்கிறார்கள் என்பதால் அவர்களுடைய மதிப்பு குறைந்து விடாது. வசதி மிகுந்த காலத்தில் வாழுகிற நாம் வசதி குறைந்த காலத்தில் வாழ்ந்த உரையாசிரியர்கள் செய்த பணியை நினைக்கும் பொழுது அவர்களை தொழுது வணங்க வேண்டும். அப்படிப்பட்ட உரையாசிரியர்களுடைய பணிகளை ஆராய்ந்து இங்கே ஐவர் கட்டுரை வழங்குவதாக குறிக்கப்பெற்றுள்ளது. அரங்கத்திற்கு பொறுப்பு வைக்கிற யானும் ஒரு கட்டுரை அளிக்கிறேன். என்னுடைய அருமை நண்பர் மாப்பே சீனிவாசன் அவர்கள் ஒரு கட்டுரை அளிக்கிறார்கள். மற்றவர்கள் எனக்கு அறிமுகம் இல்லாதவர்கள், அவர்கள் இன்னும் வரவில்லை. வந்தால் அவர்கள் கட்டுரையை படிப்பார்கள்.